இந்த அம்மன் கோயிலில் போன வருஷம் தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சான், ரொம்ப விசேஷமாக நடந்துச்சு. நாங்கள் இந்த கோயில் தான் போக போகிறேன். ராஜ மாரியம்மன் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதான் பார்த்துட்டு வந்தேன். இந்த ரோட்லேயே இந்த இது வாக்கிங் ஸ்ட்ரீட்லேயே இந்த மாதிரி மீன்லாம் இருக்குது பாருங்க. இங்கே இங்கே அம்மன் கோயில் இருக்குது இல்லையா, அப்படியே நடந்து வந்தேன். ஏதோ தண்ணி மாதிரி இருந்துச்சு, பார்த்தா எல்லாம் கலர் ஃபிஷ் நிறைய இருக்குது. அப்படியே ஓப்பனாக இருக்குது, யாருமே பாதுகாப்பு கூட இல்லை. நம்ம ஏரியாவில் தான் தூக்கி ரெண்டு வலை போட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் யாரும் யாரும் இல்லை பாருங்க, காலியாக கிடக்கு. ரெண்டு மீனை பிடிச்சின்னு போய் வீட்டை எடுத்துன்னு விற்றுருவாங்க. ஃபுல்லாக மீன் தான், ஃபுல்லாக தெரியுதுங்களா. சரி, கோயில் போயிட்டு வந்துட்டேன். அப்படியே போர் அடிச்சு அப்படியே வாக்கிங் மாதிரி நடந்து போகலான்ட்டு. இங்கே பாருங்கள் மலேசியா ஸ்ட்ரீட். இன்னும் இங்கெல்லாம் பில்டிங் நல்லா உயர உயரமாக இருக்குது. அப்படியே வாக்கிங் போயிட்டு வரேன் பொறுமையாக. இன்றைக்கி ஈவினிங் இது முடிச்சுட்டு கண்ணாடி கோயில் ஒன்று இருக்குது. கண்ணாடி கோயில் பார்த்துட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். சரி, ஒரு பில்டிங் ஒரு எவ்வளோ உயரமாக இருக்குது. நான் இப்போ நைட்டு தங்குறது கூட இருபத்தஞ்ச இருபத்தஞ்சாவது மாடியே இன்னும். நேற்று வேறு பில்டிங்கில் இருந்தேன். இன்றைக்கி சரி மலேசியா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அப்படியே வாக்கிங் போகலாம் ஸ்ட்ரீட்லன்ட்டு. ஸ்ட்ரீட் எப்படி இருக்குது பாருங்கள் ஊர். வண்டி இருந்தால் சல்லுன்னு வண்டியில் போயிடலாம். இது அம்மன் கோயில் இப்போ தான் போயிட்டு வந்தேன். இந்த அம்மன் கோயிலாண்ட ஸ்டேஜ் வந்து இந்த இடத்துல போடுவாங்களாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கவா கூவம். பா செம நாத்தடிக்குது. ஓ, கூவத்துலேயும் மீன் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், இது நாத்தடிக்குது பயங்கரமாக. இங்கே மீன் இருக்குது பாருங்கள். சாக்கடை தண்ணி தான் அந்த நாத்தடிக்குது. ஓகே, நம்பர்லாம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். பிஎன்சி, ஜேபிடி எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கா நம்பர்ஸ் எல்லாம். நம்ம டிஎன் போட்டு வரும், நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜேஎஸ்எல் ஒன்று ஒன்று வேறு வேறு மாதிரி இருக்குது. ஜேக்யூஜி, ஜேஎஸ்யூ. இங்கே வந்து நான் டூ வீலரோட கார் தான் நிறைய பார்க்குறேன். ஓகே, திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். இங்கே மான்சூன், ஓ ரெண்டு விதமான மான்சூன் நடக்குதுன்னாங்க. சரி, அது இப்போ நான் இங்கே ஒரு லேண்ட்மார்க் இது அம்மன் கோயில்னா இந்த இடத்துல மேடை போடுவாங்க. இந்த மேடைலாம் டான்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த வாரம் இந்த வாட்டி தீபாவளி வர வாய்ப்பு கிடையாதுன்னு பார்க்கலாம். இங்கே இப்போ நம்ம போகிறது கண்ணாடி கோவில், மலேசியாவில் போயினே இருக்கிறோம். இங்கே போய் ஒரு யூட்டன் அடித்தப்புறம் அந்த கண்ணாடி கோயில் வருமா. அந்த கண்ணாடி கோவில் எப்படி இருக்குன்னு எனக்கும் பார்க்குறது ஆர்வமாக இருக்குது. நீங்களும் வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். மா மாலா அக்கா கடை இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க, மாலா அக்கா கடை. கண்ணாடி கோயில், அருள்மிகு ராஜ காளியம்மன். ஃபுல்லாக கண்ணாடின்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். ஆமாம், ஃபுல்லாக கிளாஸுங்க. விநாயகர் எடுத்தோன்னே எல்லாமே கிளாஸ். இந்த கோயில் Raja Kaliamman, first glass temple in the world. பாருங்கள், உலகத்திலே முதல் கண்ணாடி கோவில். ஆ, ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணாடி தான். ஆமாம், மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக கண்ணாடி தான். பா, எல்லாம் கண்ணாடிங்க, ஃபுல்லாக கிளாஸ் மினு மினுக்குது. தூண் கூட கண்ணாடி. ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்ணாடியில் பண்ணியிருக்காங்க. ஓம் ஸ்ரீ சாய் குருதேவாய பாதமலட்சணம். எப்படிங்க இப்படி கூட பண்ண முடியுமா தெரியல. ஃபுல்லாக கண்ணாடியிலே பண்ணியிருக்காங்க பாருங்க.
தக தக தகதன்னு மின்னுது. உலகத்திலே கண்ணாடியான கோயில் புட்டபர்த்தி சாய்பாபா சத்யசாய். ஓம் சாய் குருதேவாய பாதம் வச்சாங்க. ஃபுல்லாக கண்ணாடி தான் மின்னுது. நான் மலேசியாவில் இருக்கேன்னு சொல்கிறேன் இல்லையா, இங்கே ரெண்டு பாலம் தெரியுதா? இது ஒன்று, இது ஒன்று. இந்த ரெண்டு பாலத்தில் அப்படி போனால் சிங்கப்பூர், இப்படி வந்தால் மலேசியா. சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இந்த ரெண்டு பாலம் தான் ஜாயிண்ட் ஆகுது. ரெண்டு ரெண்டு பாலம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா சார்?
ஆ, ரெண்டு கிலோமீட்டர்.
அவ்வளோதான். ரெண்டு கிலோமீட்டர்லேயே பக்கத்தில் ஆனாலும் சிங்கப்பூர். பட் சிங்கப்பூர் நம்ம ஏன் நம்மளால் போக முடியாது, என்னால் போக முடியாது, வீசா இல்லை. மலேசியாவில் வந்து வீசா இல்லை இப்போதைக்கு. சிங்கப்பூருக்கு வீசா இருக்குது.
இல்லை, இப்போ சிங்கப்பூர் இங்கேருந்து போகிறதுக்கு விசா இருக்குது.
ஆ அங்கேருந்து
இங்கே சிங்கப்பூர் மலேசியா வர்றதுக்கு விசா இல்லை. நீங்கள் வரது மாதிரி வரலாம்.
ஓ இங்கே பாருங்கள், இதுதான் வித்தியாசம். அங்கே ஒரு பாலம் இருக்குது தெரியுங்களா? அது சிங்கப்பூர், இது மலேசியா. அதான் மேலே வந்துட்டு இவர் அவ்வளோ கிட்டே இருக்குது பாருங்கள். மலேசியாவுக்கு விசா இல்லை, சிங்கப்பூருக்கு விசா இருக்குது போகிறதுக்கு. நடுவில் ஒரே ஒரு இது மட்டும்தான். அங்கேருந்து
அதான் தெரு, அந்த தெரியுது லைட்டு தான் தான் தெரியுது பாருங்க.
லைட். ஆமாம்.
அதான் சிங்கப்பூர்.
ஓ
நான் அதில் நிப்பாட்டிக்கிறேன், நீங்கள் இப்படி ரெண்டு பேரும் போய் பா பார்க்கலாம்.
ஓகே ஓகே, காமிக்கிறேன், கிட்ட கிட்ட போய் காமிக்கிறேன். இறங்கி நடந்தே வந்துட்டேன். அது ஒரு அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த லைட் எரியுதுங்களா பல பலன்ட்டு, அதான் சிங்கப்பூர். அம்மாடி முருகா. மலேசியாவும் சிங்கப்பூரும் அங்கே லைட் இருக்குதுங்களா, சூம் பண்ணுறேன். அது சிங்கப்பூர். போகணுன்னு ஆசையாக இருக்குது, வீசா வேணும். நான் நிற்கிறது வந்து மலேசியா, அது சிங்கப்பூர். அது காமிக்கிட்டு தான் வந்தேன் நான். இங்கே நடுவில் ஆர்ச்சி தெரியுதுங்களா ஒன்று? என் கையை இப்போ விரல பாருங்கள். இதுதான் இந்த இதுதான் இதுதான் அந்த பக்கம் சிங்கப்பூர், இந்த பக்கம் மலேசியா. எத்தனை வாட்டி சொல்லிட்டேன்ல, உங்களுக்கே கோவம் வந்துடும். அவ்வளோதாங்க.